தென்னங்கன்று நட்டு எட்டு மாதங்கள் ஆகிறது. எட்டு மாதம் ஆகுது. இயற்கை முறையில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன பவுலில் வந்து சின்ன பாத்திரத்தில் புண்ணாக்கு கரைசலை கரைச்சி வச்சுருவோம். அதில் வந்து காண்டாமிருக வண்டு, சின்ன சின்ன வண்டுகள் நிறைய வந்து அதில் விழுந்துடுது. அதுக்கப்புறம் இயற்கையாக வளர்க்கணுன்றதால சுற்றி வந்து உயிர் மூடாக்கு மாதிரி நிறைய புற்கள் வளர்த்துருந்தோம். என் முட்டிக்கால் அளவுக்கு இருக்கும். ரெண்டு அடி ரெண்டு ரெண்டு ரெண்டரை அடிக்கு புல் வளர்ந்துருந்தது. ஆனாலும் இலைகள் வந்து மஞ்சள் ஆகிக்கிட்டு இது போல் காஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்புறம் ஃபேஸ்புக்கில் நண்பர்கள் சில பேர் சஜஸ்ட் பண்ணாங்க, என்னென்னா உயிர் மூடாக்கா நவதானியங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இருக்கிற புல்லை எல்லாம் முட்டிக்கால் அளவு இருந்த புல்லை எல்லாம் வெட்டிட்டு அந்த புல்லை எல்லாம் எடுத்து தான் இதில் மூடாக்கா போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கண்ணை சுற்றி இவ்வளவும் மேடாக போட்டிருக்கேன். ஃபுல்லாக மூடியாச்சு. சுற்றி மூடிட்டு இப்போ நவதானியங்கள் சுற்றி விதைச்சிருக்கேன். விதைச்சி ரெண்டு நாள் ஆகுது. இது தவிர நிலம் ஃபுல்லாகவே நவதானியங்கள் விதைச்சி ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. அதனால் புல் அதிகமாக இருக்கிறதுனால அதில் அவ்வளோவா முளைச்சி வரல. பார்க்கலாம், இதனால் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்றதை பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதோ ஆலோசனை எதாவது இருந்தால் சொல்லுங்கள், என்ன இதை இம்ப்ரூவ் பண்ண இயற்கை முறையில் இதை எப்படி உண்டா உருவாக்குறது அப்படின்னு சொல்லி. நன்றி.